ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது Thirai nila Audio Novels வழங்கும் உன் அருகில் வருகையில் நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 5. அடியே சுமித்ரா, எங்கடி போய் தொலைஞ்ச? கனகவல்லி ராகம் போட்டு காட்டு கத்தலாய் கத்தினாள். மொட்டை மாடியில் காய வைத்திருந்த துணிகளை எடுத்துக்கொண்டிருந்த சுமித்ராவிற்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. இந்த அம்மா ஏன் இப்படி கத்துது? அவசரமாய் படிகளை நான்கு நான்காய் குதித்து கடந்து அன்னையின் எதிரே வந்து நின்றவளுக்கு மூச்சு வாங்கியது. என்னம்மா? மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க கேட்டாள் சுமித்ரா. அதுக்கேண்டி இந்த மூச்சு வாங்குற? கனகவல்லி மகளை கடிந்து கொண்டாள். நீ கூப்பிடவும் ஓடி வந்தேம்மா. எங்கே போயிருந்த? மொட்டை மாடியில் காஞ்ச துணியெல்லாம் எடுக்க போயிருந்தேன். நீ கூப்பிட்டதும் ஓடி வந்தேன். ஏண்டி அறிவு கட்டவளே, மெதுவாக தான் இறங்கி வர்றது. இப்போ என்ன கொள்ள போயிடுச்சுன்னு இந்த ஓட்டம் ஓடியார? மாடிப்படியில் காலு கீது தடுக்கி கை கால் சேதாரான என்ன செய்யறது? இந்த லட்சணத்தில் உனக்கு கல்யாணம் வேற பேசுகிறாரு உங்கள் ஒப்பன். நீ இப்படி கூறுகட்ட குப்பாயா இருக்கிற. இப்போ என்னம்மா, என்ன நான் கூறு இல்லாமல் நடந்துட்டேன்? பிஎஸ்சி 3வது வருஷம் படிக்கிறனாக்கும். நீ கூப்பிட்டதான் அவசரமாக இறங்கி வந்தேன். லேட்டாக வந்தால் நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியாதா என்ன? என்னடி சொல்லுவேன்? உடம்புல பயம் துளிர் விட்டு போச்சுடி. நான் இந்த கூப்பாடு போடுறேன், நீ யாருக்கு வந்த விருந்தோன்னு ஆடி அசைஞ்சு வந்து சேர்ற. அம்மாங்கிற பயம் உனக்கு இல்லாமல் போச்சு. உன்னை சொல்லி குத்தமில்லடி, எல்லாம் உன் அப்பம் கொடுக்குற இடம். ஜில்லா விட்டு ஜில்லா படிக்க அனுப்பி வச்சா இப்படித்தான் பயப்பத்து இல்லாமல் போகும். வரட்டும் அந்த மனுஷன், இன்னைக்கு 2ல் 1 கேட்குறேன்னு சொல்லியிருப்பேன். தன்னை போலவே மகள் பேசி காட்டியதும் கனகவல்லிக்கு சிரிப்பு வந்து விட்டது. முளைச்சி 3 இலை விடலை, இதுக்கு வாயப்பாரு, அப்படியே அப்பா மாதிரி அகட விகடம் கற்று வச்சிருக்கு என்று இதற்கும் கணவனை செல்லமாக கடிந்து கொண்ட கனகவல்லி சிரிப்பை அடக்கி கொண்டு மகளை முறைத்தாள். இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, வேற ஒரு கூறு இல்லாட்டியும் வாய் மட்டும் 8 ஊருக்கு கிழியுது. அது சரி விடுமா, ஓ மகள்ல உன்னுல பாதியாவது இருக்கணும்ல, இல்லாட்டி ஊர் என்ன சொல்லும்? வாடி என் புருஷ மகளை, வார்த்தைக்கு வார்த்தை என் கூட மல்லுக்கு நிற்கணும்னு வரம் வாங்கிட்டு பிறந்திருக்கிறியா? நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ வரங்கேட்டு நான் பிறந்தவ தானே, இல்லைன்னு சொல்லு பார்க்கலாம். 2 ஆண் குழந்தைகளை பெற்ற பின் மூன்றாவதாய் பெண் குழந்தை பிறந்ததும் அதை செல்லமாய் சீராட்டி பாராட்டி வளர்த்த போது அடிக்கடி கனகவல்லியின் கணவர் வீராசாமி, நான் வரம் வாங்கி பிறந்த பொன் தெய்வண்டி இது, இது கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சு நான் நானாக இருக்க மாட்டேன் என்று மனைவியிடம் கூறுவார். அதைத்தான் இப்போது சுமித்ரா கூறுகிறாள். நானாடி வரம் கேட்டேன்னு சொன்னேன், உங்கள் அப்பனில் அப்படி சொல்லி சொல்லி அவரும் ஆட்டம் போட்டு உன்னையும் ஆட்டம் போட வைக்கிறாரு. எல்லாம் அவரை சொல்லணும், வரட்டும் அந்த மனுஷன்.
ஐயா, அப்படியே அப்போ வந்தால் அவர் கூட சண்டை கட்டி உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவ பாரு. உன் குணம் எனக்கு தெரியாதா? சுமித்ரா சிரிப்பை அடக்க வாயை பொத்தி கொண்டாள். என் குணத்துக்கு என்னடி தாயி, அது பத்திரமாடுத்து தங்கம். இல்லாட்டி உன் அப்பங்கூட குப்பை கொட்டி இத்தனை வருஷமாக பொழப்பு நடத்தியிருக்க முடியுமா? உன்னையும் உன் அண்ணனையும் பெற்று வளர்த்து பேர் வச்சிருக்க முடியுமா? அம்மா சரியா சொல்லு, பெத்த உடனே பேர் வச்சுட்டு வளர்த்துனியா, இல்லை வளர்த்திட்டு பேர் வச்சியா? இந்த சவடாளுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. படிக்க டவுனுக்கு அனுப்புனா நீ வாய் பேச படிச்சுட்டு வந்து நிற்கிறியாக்கும். மதுரைக்காரங்க வாய் பந்தல என்கிட்ட போட்டு காட்டுறியாக்கும். ஏமோ, படிக்க போனது தான் மதுரை மண், பிறந்து வளர்ந்தது இந்த சுப்புலாபுரம் மண். வாய் பேசுகிறதெல்லாம் பரம்பரை பரம்பரையாக வாழை அடி வாழையாக வர்ற வம்ச பெருமை இல்லை. யாரு நீ, உன் பேர் என்ன, அதையும் நீயே சொல்லு கேட்போம். வீராசாமி பெத்த சுமித்திரை தானே? அதான் இந்த சித்ராங்கித்தனை பண்ணற சுமித்ரான்னு பேர் வச்சா இப்படித்தான். அம்மா சலிப்புடன் கூறுவது போல் பெருமையாய் கூறுவது சுமித்ராவிற்கு புரிந்தது. சிரிப்பு வந்தது. கனகவல்லிக்கு மகள் மேல் கொள்ளை பிரியம், அதேபோல் கணவன் மேல் காதலோ காதல். இரண்டையும் அவள் வெளிப்படுத்தும் விதமே தனியாயிருக்கும். ஒற்றை மகள் என்று செல்லம் கொடுக்கக்கூடாதாம். அதனால் கடிந்து கொள்வது போல் அன்பை பொழிந்து மகளை சிலாகிப்பாள். மகன்கள் வெள்ளைச்சாமிக்கும் ராமசாமிக்கும் திருமணம் முடிந்து வீட்டுக்கும் மருமகள்கள் வந்து பேரன் பேத்தி எடுத்து விட்டாளாம். அதனால் கணவன் மேலிருக்கும் காதலை வெளிக்காட்டி கொள்ளக்கூடாதாம். அதனால் மூச்சுக்கு 300 தடவை அந்த மனுஷன் வரட்டும் என்று அவர் மேலிருக்கும் அவளது நினைவை வெளிப்படுத்தி கொள்வாள். கிராமங்களில் எல்லாம் இப்படிதான். கணவன் மனைவி அந்யோன்யத்தை வெளிப்படையாய் காண்பித்துக் கொள்வது கடினம். ஆனால் அவர்கள் பல் விழுந்து நரை விழுந்து கிளப்பருவம் எய்தி 100 வயதான போதும் ஒருவருக்கொருவர் காண்பித்துக் கொள்ளும் அன்பும் அக்கறையும் அலாதியாய் இருக்கும். கண்களில் மேல் கையை வைத்துக்கொண்டு கால்களை நீட்டி வெற்றிலை பாக்கை சின்ன கைக்கு அடக்கமான கல்லுரலில் இடித்துக்கொண்டு, யாரது விருமாண்டியா, என் வீட்டு ஆளை பாத்தியா என்று கிழவி வினவவும், வேட்டியை தார்பாய்ச்சி கட்டிக்கொண்டு அந்த வயதிலும் ஒரு மாட்டை கையில் பிடித்துக்கொண்டு தத்தக்கா பித்தக்கா என்று நடந்து வரும் கிழவரிடம், ஏன் போ எதுக்கு இந்த அவசரம், கொஞ்சம் மொல்லமாக தான் போகிறது, வீட்டில் போய் எதையும் வெட்டி சாய்க்க போறீரோ என்று கேட்டால், அட போடா போக்கத்தவனே, என் வீட்டு பொம்பளை என்னை தேடிக்கிட்டு வாரவன் போகிறவனையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கும். காலாகாலத்தில் அது கண்ணுக்கு முன்னாடி போய் நின்றுட்டா கழுத பேசாத நொடுக்குமுல்ல என்று கூறுவார். வயதானாலும் குறையாத அக்மார்க் முத்திரை காதல் இவர்களுடையது. கனகவல்லி இந்த வழியில் வந்தவள்தான்.
சுமித்ராங்கிற பேரை சுமித்ரான்னு சொல்கிறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. என் பேருக்கு என்ன குறையா? அதையும் சொல்லிப்புடு, இல்லைனா எனக்கு தூக்கமே வராது. சினுங்கினாள் சுமித்ரா. ஏன் உனக்கு தெரியாதாக்கும்? அதான் பிறந்ததுலேருந்து உன் அப்போ பீத்திக்கிறாரே, அது உன் காதில் விழுகலியாக்கும். உனக்கு வாய்க்கு வாய் என் அப்பனை வம்பிழுத்து பேசணும், அதுக்கு என் மேலே எதுக்கு பழி போடுற? எனக்கு ஒன்றும் தெரியாது, நீயே சொல்லு. அப்போது வாசல் பக்கம் இருந்து குரல் கேட்டது.
என்னத்தம்மா உன் ஆத்தாவை சொல்ல சொல்லுற? அவளுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணும் தெரியாது.
தகப்பனின் குரல் கேட்டதும் தாயின் முகம் மலர்வதை ரசித்தாள் சுமித்ரா. வாழ்ந்தால் இவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஆமாம், எனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, உன் அப்பனுக்கு தான் அம்புட்டு ராமாயணமும் தெரியும், நீ அவர்கிட்டயே கேளு. கழுத்தை வெட்டி கொண்ட மனைவியை காதலாய் பார்த்தபடி உள்ளே வந்த வீராசாமி,
மொல்லடி, கழுத்து சுளுக்கிக்க போகுது பார்த்து. ஏன் கழுத்தை இந்த வெட்டு வெட்டுறவ? போடி போ, போய் ஒரு வாய் காப்பி தண்ணி போட்டு கொண்டு வா
என்றபடி அங்கிருந்த கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்து கொண்டு மகளை பார்த்து வாத்சல்யத்துடன் புன்னகைத்தார். கழுத்தை நொடித்து கொண்ட கனகவல்லி காஃபி போட உள்ளே போனாள். அத்தியாயம்6. கிராமத்து பெரிய மனிதர்களின் வீடுகள் நான்கு புறமும் அறைகளோடு நடுவில் தொட்டி முற்றம் எனப்படும் வெட்ட வெளி முற்றத்தோடு அமைந்திருக்கும். தொட்டி முற்றத்தின் முன்புறம் வாயில்புறம், பின்புறம் சமையலறை பகுதிக்கும் வீட்டின் பிற்பக்கமும் போகும். இரண்டு பக்கமும் தூண்களுடன் நீண்ட வராண்டாக்கள் இருக்கும். தொட்டி முற்றத்தின் நான்கு பக்கமும் சரிவாய் இறங்கும் தகர கூரைகள். பொதுவாகவே கிராமத்தில் பெண்கள் வெளியே அதிகமாய் போக மாட்டார்கள். பெரிய வீடுகளில் மிக குறைவாகத்தான் வெளியே போவார்கள். வெளி உலகை அதிகம் பார்த்திராத பெண்களுக்கு வெளிச்சமும் காற்றோட்டமும் இயற்கையாக கிடைக்கட்டும் என்று பெரிய மனது பண்ணி ஆண்கள் இந்த முறையில் வீடு கட்டினார்கள் போல என்று சுமித்ராவிற்கு அடிக்கடி தோன்றும். இல்லாவிட்டால் கொட்டும் மழையை வீட்டுக்குள்ளேயே நின்று ரசிப்பது எப்படி? மழை தண்ணீரும் மற்ற கை கால்கள் முகம் கழுவும் தண்ணீரும் கண்ணுக்கு தெரியாமல் உடனே ஓடி மறையும் வகையில் தண்ணீர் கடத்தும் குழாய்கள் தரையோடு பதிக்கப்பட்டிருக்கும். வீட்டின் முன்புறம் இரு பக்கமும் பெரிய திண்ணைகள். சாதாரணமாய் பேசக்கூடியவர்களை திண்ணையிலேயே அமர வைத்து பேசி அனுப்பிவிடுவார்கள். அதற்கு அடுத்து நடை வராண்டா எனப்படும் நீண்ட வராண்டா. கொஞ்சம் முக்கியமானவர்களை அங்கே சந்தித்து பேசுவார்கள். உறவினர்கள் வந்து அமரும் இடம்தான் அந்த தொட்டி முற்றத்தை ஒட்டிய வராண்டாக்கள். அங்கு போடப்பட்டிருக்கும் நாற்காலிகளில் அமரும் உரிமை மிக நெருங்கியவர்களுக்கும் உறவினர்களுக்கும் மட்டுமே உண்டு. இவ்வாறு வடிகட்டி வீட்டுக்குள் அயலாரை அனுமதிக்கும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த சுமித்ரா தந்தையிடம் செல்லம் கொஞ்சினாள். பாருங்கப்பா இந்த அம்மாவை.
ஆமாம், அவர் பார்க்காம தான் என் கழுத்தில் தாலியை கட்டினாரு. நீ வந்து எடுத்து சொல்லு.
காஃபியை ஆற்றியபடி வந்தார் கனகவள்ளி. தொட்டி முற்றத்தில் போடப்பட்டிருந்த கட்டிலில் அமர்ந்து மீசையை முறுக்கிக் கொண்டிருந்த வீராசாமி,
என்ன தெரியும் சரியாக பார்த்தேன், பொண்ணை சரியாக கண்ணில் காட்டாமல் என் தலையில் கட்டி விட்டுட்டானுங்க உன் அண்ணன் தம்பிக. கல்யாணம் ஆன பின்னால் புதுசாக பார்த்து என்னத்தை ஆக போகுதுன்னு கழுதையை விட்டு தள்ளுன்னு குடும்பம் நடத்திக்கிட்டே இருக்கேன். இதில் இவன் மூஞ்சியை பார்த்து தான் கல்யாணம் கட்டிக்கிட்டேனா. பீத்திக்கிறா பீத்தி.
மனைவியிடம் விகடம் பேசியவாறு காஃபியை வாங்கி குடித்தார் வீராசாமி. அவர் கண்கள் மனைவியிடம் கேலி பேசி வம்புக்கு இழுத்தது. கணவனை செல்ல கோபத்துடன் முறைத்த கனகவள்ளி மகளிடம்,
கேளுடி இந்த கதையை. 10 வண்டி கட்டிட்டு சட்டமாக வந்து பொண்ணு பார்க்குறேன்னு கருப்பட்டி காப்பியையும் கார சேவையையும் காலி பண்ணின ஆம்பளை சிங்கம் என்ன பார்க்கலையாம். குனிஞ்ச தலை நிமிராமல் சபையில் ஓரமாக வந்து நின்றுட்டு போன நாங்கள் மட்டும் இவர் மூஞ்சியை பார்த்தோமா? இவருக்காவது பொண்ணு எப்படின்னு தோராயமாக ஒரு நினப்பு இருந்திருக்கும். எங்களுக்கு அதுவும் இல்லை. நாங்களும் கழுத்தில் விழுந்த தாலி கயிற்றுக்கு கட்டுப்பட்டு குடும்பம் நடத்துகிறவங்க தானே உங்கள் அப்பங்கிட்ட சொல்லு
என்றாள். அப்பா என்ன 1000 மைல் தூரத்துலையா இருக்காரு? உன் முன்னாடி தானே உட்காந்துருக்காரு, நீயே சொல்லு என்றாள் சுமித்ரா.
அவ கிடக்குறா கிறுக்கு பயப்புல. பாருடி, எதை பேசினாலும் என்ன தான் பேசணும், என் அப்பனை இழுக்கக்கூடாது. இவருக்கு பொண்ணு கொடுத்தாருல, அவருக்கு கிறுக்கு பட்டம் தேவைதான். அதை விட சொல்லுமா, இந்நேரம் வரைக்கும் எங்களை பொண்ணு பார்த்தாரு, நாங்களும் கழுத்தை நீட்டினோன்னாலே இவன் ஒருத்திக்கு மட்டும் தானே தாலி கட்டினேன், மற்ற பொம்பளைங்க எங்கே போனாலுக?
ஆட,
இப்படி ஒரு நினப்பு கூட உங்கள் அப்பனுக்கு இருக்குதாக்கும். இவருக்கு நான் ஒருத்தி வந்து மாட்டினதே அதிகம், இதில் ரவுண்டு கட்டி அடிக்க கிளம்பிட்டாராக்கும்.
மகளை மையமாக வைத்துக்கொண்டு கணவன் மனைவி இருவரும் பகடி பேசிக்கொண்டு இருந்தபோது அவர்களது மூத்த மகன் வெள்ளைசாமியை திருமணம் செய்து கொண்டிருந்த மூத்த மருமகள் மல்லிகா தண்ணீர் குடத்தை இடுப்பில் சுமந்து கொண்டு வீட்டிற்குள் வந்தாள். மருமகளை கண்டதும் கணவன் மனைவி இருவரும் பேச்சை நிறுத்தி கொண்டு விரைப்பாய் முகத்தை வைத்து கொண்டனர்.
என்னம்மா, வெள்ளசாமி எங்கே போயிருக்கான்? வயலு பக்கம் காணோமே
என்று விசாரித்தார் வீராசாமி.
மாமனார் கேட்கவும் மரியாதை நிமித்தம் நின்று தரையை பார்த்த மல்லிகா,
சந்தைக்கு வண்டியை கூட்டிக்கிட்டு போனாக மாமா என்று பதில் கூறினாள்.
ஓஹோ, சரி நீ போமா.
மாமனார் கூறியதும் மல்லிகா சமையலறைக்குள் விரைந்து விட்டாள்.
அது சரி சுமித்ரா, நான் வரும்போது உன் அம்மா கிட்ட எதையோ கேட்டுக்கிட்டு இருந்தியே, என்னம்மா அது?
சுமித்ரா தந்தையின் அருகே உட்கார்ந்து கொண்டாள். காலை ஆட்டிக்கொண்டே கூறினாள். அது வந்துப்பா, உனக்கு சுமித்ரான்னு பேர் வச்சது சரியாக தாண்டி இருக்கு. நீ பெரிய சீம சித்திராங்கிடின்னு அம்மா வாய்க்கு வாய் என்னை திட்டி தள்ளுதுப்பா. மனைவியிடம் பேச சந்தர்ப்பம் கிடைத்த உற்சாகத்தில் வீராசாமி மீசையை முறுக்கிக் கொண்டே மனைவியை பார்த்தார்.
ஏண்டி என் மகளை வெய்யற?
ஆமாம், நாங்கள் பெற்று கொடுக்காம மகன் வந்துட்டாளாக்கும். திரும்பவும் நாங்கங்கிறா பாரு. மற்ற பொம்பளைக்கு எங்கன்னு கேட்டால் சண்டைக்கு வருவாள். சரிம்மா சுமித்ரா, இப்போ உனக்கு என்ன தெரியணும்?
என் பேரில் அப்படி என்னப்பா இருக்குது?
அப்படியே அப்பனுக்கு ஏற்ற பொண்ணு, ஒன்றுமே தெரியாத மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு செல்லம் கொஞ்சறத பாரேன். உனக்கு எதுக்குடி ஆத்தா இம்புட்டு போகிறாம? நீயும் போய் உன் அப்பங்கிட்ட செல்லம் கொஞ்சு, யார் வேணாங்கிறா? இப்போ என்னம்மா சுமித்ரா, உன் பேரை பற்றி உனக்கு தெரியணும் அம்புட்டு தானே?
அப்பா கிட்ட கேளு, நான் சொல்கிறேன். உன் அம்மாவுக்கு என்ன தெரியும்? அவள் ஒன்றும் தெரியாது கூதற.
சும்மாவே அப்பனும் மகளும் ரெண்டு பேருக்கும் தலகால் புரியாது. இதில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டிங்களா பூமியே தாங்காது. இந்த கனகவல்லி எங்கே தாங்க போகிறேன்
<laughs>
என்று மீசையை முறுக்கிக் கொண்டு மனைவியின் பேச்சை ரசித்து சிரித்த வீராசாமி மகளிடம் பேச ஆரம்பித்தார். அம்மாடி, ராமாயண கதை தெரியுமில்ல? அதான் பெரிய படிப்பு படிக்கிறாள், தெரியாமல் இருக்குமா? குறுக்க பேசாதடி. அதில் தசரத மகாராஜாவுக்கு 3 பொண்டாட்டி. அதில் உங்கள் ஒப்பனுக்கு எவ்வளோ பொறாமல் பாரேன்.
எதுக்குடி பொறாமப்பட போகிறேன்? என் பிள்ளைகளை காட்டுக்கு அனுப்புறதுக்கு ரெண்டாம் தாரம் இல்லைன்னு சந்தோஷந்தான் படுவேன். நீ கேளுமா. தசரத மகாராஜாவோட 3 பொண்டாட்டிகளுக்கும் கௌசல்யா, சுமித்ரா, கைகேயின்னு பேர். கௌசல்யாவுக்கு பிறந்தது ராமன், சுமித்ரைக்கு பிறந்தது லட்சுமணனும் சத்ருகனனும், கைகேயிக்கு பிறந்தது பரதன். இல்லையா பாப்பா? என் பொண்ணுக்கு தெரியாத ராமாயணமா கண்ணு?
எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா.
என்னம்மா?
ராமனோட அம்மா கௌசல்யா தானே உயர்த்தி, அவங்க பேரை விட்டுட்டு சுமித்ரானி ஏன் பெயர் வச்சிங்க?
இதில் ஒசத்தி தாழ்த்தின்னு ஒன்றும் இல்லைம்மா. கைகேயி மட்டும் தாழ்த்தியா? அது சூதுவாது இல்லாத பொம்பளையாக தான் இருந்துச்சு. ராமனை தான் மகனாக தான் நினச்சிட்டு இருந்தது. சொல்வார் பேச்சை கேட்டு நடந்தால் மனுஷ பைய பேர் எப்படி கெட்டு போகுங்கிறதுக்கு இந்த அம்மா கதை தான் உதாரணம் தாயி.
உங்கள் அப்பனை பேச விட்டா போதுமே, விடிய விடிய ராமாயண கதையை சொல்லுவார். சொல்ல வேண்டியது சொல்லு சொல்லுன்னு சொல்ல வேண்டியதை சொல்ல சொல்லு, மற்ற வேலையை உங்கள் அப்பனை பேச விட்டா போதுமே, விடிய விடிய ராமாயண கதை சொல்லுவார். சொல்ல வேண்டியதை சொல்ல சொல்லு, மற்ற வேலையை வெட்டியை பார்க்க வேணாமா? உங்கள் அப்பனை பேச விட்டா போதுமே, விடிய விடிய ராமாயண கதையை சொல்லுவார். சொல்ல வேண்டியதை சொல்ல சொல்லு, மற்ற வேலை வெட்டியை பார்க்கணும்ல. ஆமாப்பா, எதுக்கு எனக்கு சுமித்ரான்னு பேர் வச்சிங்க? வீராசாமி மீசையை தடவியபடி ராமாயணத்தை சொல்லி சுமித்ரா என்ற பெயரை மகளுக்கு ஏன் வைத்தார் என்றும் சொல்ல ஆரம்பித்தார்.